Welcome to Jafa Creations. இன்றைக்கி lunch box recipe egg biryani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 6 முட்டை எடுத்து வேக வச்சுட்டு இதே மாதிரி சென்டரில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ எடுத்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து முட்டையை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்லிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. முட்டையை வறுத்ததும் ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்து 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்றது வரையும் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். நான் 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் 3 ஸ்பூன் தயிர் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். நான் 1 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு. நான் கொஞ்சம் கலர் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணாண்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து அரிசி மேலே வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டை, கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்து மூடி ஒரு விசில் வச்சுக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்குனதும் ஓப்பன் பண்ணுங்க. சுவையான முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட குழையாமல் உதிரி உதிரியாக முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.